நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. யாரு உதவாக்கரை? பழைய வரலாறை பார்த்து பேசு. எடப்பாடி பழனிசாமி எமோஷன். கள்ள கூட்டணி வைத்திருப்பது யாரு? களத்தை சூடாக்கிய போட்டோ யுத்தம். இந்த ரெண்டு விஷயத்தை தான் பார்க்க போறோம். முதல்ல அரசியல் களம் தமிழகத்தில் எப்படி இருந்தது, இப்ப எப்படி மாறி இருக்கிறது, முதல்வர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் களம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார், அதையும் நாம சொல்ல வேண்டியதா இருக்குது. ஏன்னா அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அறிவித்தாச்சு, இன்னைக்கு வேட்புமனு கடைசி நாள். ஆனா இன்னும் அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக என்று மாறவே இல்லையே. திமுக எதிர்ப்பு தான் அதிமுகவுடைய வாக்கு வங்கிய. திமுக தீய சக்தி என்று சொல்லித்தான் அதிமுக தொண்டர்களை எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும் வளர்த்திருக்கின்றார்கள். அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக திமுகவை எதிர்கொள்வதை விட அதிமுக காரங்க அதிகமாக எதிர்கொள்ள வேண்டும், திமுக விமர்சிக்க வேண்டும். அப்பதான் வந்து அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் குஷியா இருப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி திமுகவை எப்போ ஆவேசமாக எதிர்க்க போறாரு? பன்னீர்செல்வத்தை எதிர்த்த மாதிரி, டிடிவி தினகரனை எதிர்த்த மாதிரி, சசிகலாவை எதிர்த்த மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் எதிர்க்க வேண்டுமே. அரசியல் களத்தில் அதிமுக தான் அடுத்தது என்ற நிலையை உருவாக்க வேண்டுமே. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கட்சியை கைப்பற்றிய பிறகும் அமைதியாக இருக்கின்றாரே என்று அதிமுக தொண்டர்கள் எல்லாம் ஆதங்கப்படுகின்ற போது அடுத்தடுத்த பரப்புரை கூட்டத்தில் இனி அரசியல் களத்தில் அதிமுக திமுக தாயா, பாஜக இடமே இல்லையா என்ற நிலையை எடப்பாடி பழனிசாமி ஓரளவுக்கு உருவாக்கி இருக்கின்றார். இதை யாரு உறுதிப்படுத்தினது தெரியுமா? நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தான் உறுதிப்படுத்தினார். நேத்து தூத்துக்குடி பரப்புரை கூட்டத்தில் கூட நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமி இப்போ ஓரளவுக்கு புரிந்து கொண்டிருக்கின்றார், தமிழகத்தில் யாருக்கான அரசியலை முன்னெடுக்க வேண்டும், யாருடன் அரசியல் செய்ய வேண்டும், தமிழகம் யாருக்கான அரசியல் களம் என்பதை எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. தமிழகத்தில் எப்போதுமே திமுக அதிமுகவுக்கு தான் இடம், மூன்றாவது நபருக்கு இடமில்லை என்பதை எடப்பாடி பழனிசாமி வெளியே அழகா சொல்லி இருப்பதனால ஓரளவுக்கு அதிமுக திமுக இடையில தான் போட்டி என்பதை உணர்ந்திருப்பதனால அந்த விதத்துல எடப்பாடி பழனிசாமிய அவர் சொல்லுகின்ற கருத்தை நாம ஏத்துக்கலாம். எடப்பாடி பழனிசாமியினுடைய உதவாக்கரை தனத்தினால்தான் தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த உரிமையும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக திமுக தான் அரசியல் களத்தில் இருக்க வேண்டும், நான் அதைத்தான் விரும்புகிறேன் அப்படின்றத மறைமுகமாக நேற்று தூத்துக்குடியினுடைய பரப்புரை கூட்டத்தில் முதலமைச்சர் கூட வெளிப்படுத்தினார். ஏன்னா அதிமுகவை எதிர்கொள்வது திமுகவுக்கு ரொம்ப ஈஸி. அவங்க ஆளுங்கட்சியாக இருந்திருக்காங்க, அவங்களும் தவறு செய்திருக்கின்றார்கள். அதனால அதிமுக தவறுகளை சுட்டி காட்டலாம். ஆட்சியில் இருந்திருப்பதனால நீங்க என்ன யோகியமா ஆட்சி செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லி போடலாம். அதிமுகவுடைய ஊழல்களையும் பாஜக கூட்டணி வைத்துக்கொண்டு அவங்க கடந்த கால ஆட்சியில் செஞ்ச தவறுகளையும் சுட்டி காட்டலாம். ஆனால் பாஜக வந்து என்ன குறை சொல்றது?
மத்தியில் அரசாங்கத்தில் அவங்க இருக்கிறாங்க, மாநிலத்தில் திமுக இருக்கிறது. மத்திய அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கின்ற போது மாநிலத்தில் நீ என்னப்பா பண்ண, நீ சொல்லுப்பா அப்படின்னு இயல்பாக மக்களுக்கு கேள்வி எழும். நாங்கள் ஓட்டு போட்டது உனக்கு தானையா, மோடிக்கா ஓட்டு போட்டோம்? முப்பத்தொம்போது எம்பிக்களுக்கு நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டோம். இப்படி தொடர்ச்சியாக உங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு நீங்கள் நல்லது செய்வீங்க, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க என்று சொல்லிட்டு உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற போது நீ என்னப்பா மோடியை குறை சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இந்த மண்ணை ஆண்டிருக்கக்கூடிய அதிமுகவை எதிர்கொள்வது திமுகவுக்கு ரொம்ப ஈஸி. அதனால தான் அரசியல் களத்தில் திமுகவா அதிமுகவா என்று இருக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி இத்தனை நாளாக புரிஞ்சு கொள்ளாமல் இருந்தார், இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டாரு, அந்த விதத்தில் பாராட்டலாம் என்று சொல்லிட்டு களம் அதிமுக திமுகவுக்காகவே இருக்க வேண்டும் என்று முதல்வர் நினைச்சாரு. அதிமுக தொண்டர்களும் அதான் நினைச்சாங்க. இப்பதான் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பரப்புரை கூட்டத்தின் மூலமாக அதை ஓரளவுக்கு மாற்றி அமைத்திருக்கின்றாருங்க. அதுல ஒரு விஷயம்தான், யாரை உதவாக்கறங்கிற, நான் கிராமத்தான், வாயை திறந்தா என்ன வரும் தெரியுமா, பார்த்து பேசுப்பா, பழைய வரலாற பார்த்து பேசுப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி முதல்வருக்கு எமோஷனாக பதிலளித்திருக்கிறாரு. அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
இன்னொன்னு பேசுறார் போற பக்கம்லாம் எடப்பாடி பழனிசாமி உதவாக்கரைன்னு ஒரு முதலமைச்சர் பேசுகிற பேச்சா? ஏ, நான் கிராமத்துல இருந்து வந்தவன், நான் வாயில இருந்தா என்னென்னலாம் வரும்னு உனக்கு தெரியாது, நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாது. ஏதோ பழனிசாமி சிரிச்சிட்டு நினைக்காதப்பா, கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்த்து பேசி பழகு. நான் நாட்டிலேயே உதவாக்கிற முதலமைச்சர்னா தமிழ்நாடு ஸ்டாலின் தான். உன்னால என்ன செஞ்ச முடியுது நாட்டுக்கு? மூன்றாண்டு காலம் இந்த நாட்டை குட்டிச்சோராக்குறது தான் மிச்சம். வேற என்ன பண்ண முடியுது?
எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் மக்களையும் மத்தியில் இருக்கின்ற ஆட்சியாளர்களையும் ஏமாற்றி நான்கே கால் ஆண்டு ஆட்சி ஆண்டிருக்கிறாரு. தமிழகத்துக்கு இவரால் ஒன்றுமே கிடையாது, இவர் உதவாக்கற அப்படின்னு சொல்லிட்டு கூன் விழுந்த முதுகுடன் வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய எஜமானர்கள் சொன்னதை இங்கே செய்து காட்டி கொண்டிருக்கின்றார். ஏன்னா சிறுபான்மையர் வாக்கு திமுக வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே மறைமுகமான கள்ள கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கிறாரு. அதாவது இவர் எந்த அளவுக்கு உதவாக்கரை என்று கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நம்ம முதல்வர் பேசினது. தூத்துக்குடி சம்பவம் வந்து உங்களை போல நானும் டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் இருக்கின்றார்னா எந்த அளவுக்கு உதவாக்கர முதலமைச்சர். ஆனால் இதெல்லாம் பொய். ஏன்னா அருணா ஜெகதீசன் அறிக்கையானது தூத்துக்குடி சம்பவம் எடப்பாடி பழனிசாமி தெரியுமா தெரியாதா என்று சொல்லுகின்ற போது ஒவ்வொரு நிகழ்வையும் நாங்கள் முதலமைச்சராக இருந்தால் எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டு தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லும்பொழுது மக்களை ஏமாற்றுவதற்காக உதவாக்கரையாக இருந்த எடப்பாடி பழனிசாமி குருவி சுடுவது போல பதிமூணு பேரை சுட்டு கொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடி சம்பவத்திலும் சரி கடந்த கால ஆட்சியிலும் சரி எந்த அளவுக்கு உதவாக்கரையாக இருந்தார் என்று எடுத்து சொன்னார். அதுக்கு தான் நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் ஏன் உதவாக்கரை, உங்களை மாதிரி பொம்மை முதலமைச்சர் எங்கேயாவது இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வச்சிருப்பாரு. எடப்பாடியுடைய பழைய வரலாறு என்ன நமக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. எடப்பாடி பழனிசாமி கிராமத்தான் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. மனசுல பட்டதை பேசுவாங்க கிராமத்தான், ஓகே தான். ஒருத்தர் நம்மளை இறங்கி விமர்சிக்கிறாங்கன்னா அடுத்தது கிராம பாஷையில் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அதுவும் ஓகே தான். எடப்பாடியுடைய பழைய வரலாறு என்ன நம்ம ரங்கராஜ பாண்டே அவர்கள் சொல்ற மாதிரி சொல்ல வேண்டும் என்றால், பாருங்க, யாரோ ஒரு டானை அடித்து நான் பெரிய ஆளாகலை, நான் அடித்தவன்லாம் டான் தான் அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு தான் டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம், சசிகலாவெல்லாம் அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தி விட்டு மேலே வந்திருக்கிறாரு. அவங்கெல்லாம் துரோகிகள், நீயோ விரோதி. அதனால் துரோகியே பார்த்துருக்கிறேன். அதோட இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தை கண்டு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் பயப்படுகின்றாராம். ஆனால் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட்டணி பேசுகின்ற போதும் சரி, உள்ளாட்சி தேர்தலில் பாஜகவை கைட்டி விட்டதா இருந்தாலும் சரி, நான்கே கால் ஆண்டு ஆட்சி மத்திய அரசாங்கம் கை வைக்காம காப்பாற்றுற விஷயமா இருந்தாலும் சரி, திமுக ஆட்சி வந்த பிறகு சுற்றி சுற்றி ரைடு, யாரையாவது ஒருத்தரை கைது பண்ணிடுவாங்க, சார்ஜ் ஷீட்டு அப்ளை பண்ணிடுவாங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிடுவாங்க, தட்டி தூக்கி உள்ளே வச்சிருவாங்க அப்படின்லாம் நினைக்கின்ற பொழுது அதிமுகவில் அடுத்தடுத்து உள்ளே போக போகிறாங்க, முதல்வர் பெரிய பெரிய நடவடிக்கை எடுக்க போறாரு அதிமுகவினர் மீது அப்படின்னு நினைக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி ஒத்த கட்சிக்காரன் கூட உள்ளே போகாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாரு. மத்திய அரசாங்கத்திலிருந்து பல ரெய்டுகள் போனாலும் யாரையும் தட்டி தூக்கி உள்ள வைக்காம பார்த்துக்கிட்டாரு. ஸோ அந்த விதத்தில் எடப்பாடி பழனிசாமி உதவாக்கரை கிடையாது. கழுத்தை பிடிக்கிற நேரத்தில் கழுத்தை பிடிச்சாரு, காலில் விழுகின்ற நேரத்தில் காலையும் பிடிச்சார். அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கட்சியும் ஆட்சியும் நான்கே கால் ஆண்டு காப்பாற்றின விஷயமா இருந்தாலும் சரி, கடைசியில் கட்சியை கைப்பற்றியதா இருந்தாலும் சரி, களத்தில் திமுக இணையாக அதிமுக தாயா என்று சொல்லி நாளாக உடைந்த பிறகும் அதிமுக திமுக என்ற நிலையை உருவாக்கின நிலையா இருந்தாலும் சரி, எடப்பாடியினுடைய பழைய வரலாறு பக்காவா தெரியுது. இதெல்லாம் தெரிந்து கொள்ளாம யாரு உதவாக்கறன்னு சொல்லிட்டு சொல்ற. அதிமுக உடைந்த மாதிரி திமுக உடைந்திருந்தால் இந்நேரம் கட்சி இருந்திருக்குமா? அண்ணா இருக்கின்ற போது அமைதியாக கைமாறியது அதிகாரம். கலைஞர் போன பிறகு கைமாறியது முதல்வர் ஸ்டாலின் கிட்ட அதிகாரம். ஆனா அதிமுக சுக்குநூறா உடைந்த மாதிரி, அல்லோல கொல்லோல பட்ட மாதிரி இந்த நிலை திமுக ஏற்பட்டா மீண்டும் ஒருங்கிணைக்க முடியுமா? ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைத்திருக்கின்றார். அந்த விதத்துல எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் உதவாக்கரை கிடையாது. ஏன்னா ஆட்சி கட்டில் ஏறின பிறகு கூட நிறைய அமைச்சர்கள் இன்னும் விசாரணை வளையத்துக்குள்ள இருக்கிறாங்க. ஒரு அமைச்சர் சிறையில் இருக்கிறாரு. ஸோ இதையெல்லாம் வச்சு தான் எடப்பாடி பழனிசாமி கடந்த காலத்தில் கொடநாடு வழக்கில் உள்ள தூக்கி போடுவேன்னு சொன்ன, என்ன போட்டியா? உன்னால் முடிஞ்சுதா?
யாரு உதவாக்கற? அரசியல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு தெரியும் ஐயா. கழுத்தை பிடிக்கிற நேரத்தில் கழுத்தை பிடிப்பேன், காலை பிடிக்கிற நேரத்தில் காலை பிடிப்பேன் ஐயா. ஏன் இந்த விஷயத்தையே சொல்கிற எட்டியப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி மறைமுகமாக கள்ள கூட்டணி வச்சிருக்கிறாரு மோடி இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டு விழாவில் மோடி அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒன்றாக இருந்த புகைப்படத்தை, சிரித்த புகைப்படத்தை காட்டி, இங்க பாத்தீங்களா நானாவது கல்லை காட்டினேன், இவரு பல்ல காட்டுறாரு என்று அந்த போஸ்டரை காட்டினாரு. நேற்று ஜோலார்பேட்டை திருப்பத்தூர்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல உதயநிதி அண்ணா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி யார் காலையாவது விழ முடியுமா, இந்த மாதிரி ஒரு காலில் நான் விழுந்த போட்டோவை என்னிடம் காட்டினீங்கன்னா நான் அரசியலே கிடையாது, நான் யார் காலிலும் விழலை அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்த போஸ்டரை காட்டியிருக்கிறார். இன்னைக்கு தான் தெரியும் எடப்பாடி பழனிசாமி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் யார் காலெல்லாம் விழுந்திருக்கின்றாரு, எப்படியெல்லாம் விழுந்திருக்காரு என்ற போட்டோ ஆனது வெளியே வந்தாலும் வரும். ஆனால் அரசியல் களத்தில் நீக்கு போக்கு தெரியணும். அது தெரியலன்னு வச்சுங்களேன், வெறப்பா நின்னோம்னு வச்சுங்களேன், செந்தில் பாலாஜி உள்ள அனுப்பிட்டு வெளியே ஜாமீன் எடுக்க முடியாமல் தவிக்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால எடப்பாடி பழனிசாமி பல்ல காட்டுறாருன்னு சொன்னதுக்கு பல பலன்னு பத்து போட்டோவை தாண்டி காட்டிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இங்க பாரு, நம்ம முதலமைச்சர் ஐயா பாரு, நம்முடைய மோடி அவர்கள்ட்ட எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கா பாரு, இங்க பாரு உதயநிதி அண்ணா பாரு, மோடி அவர்கள்ட்ட எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கா பாரு, யார் இடத்துல கள்ள கூட்டணி யார் வச்சுக்கிறதும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தமிழகத்துல என்னென்ன தவறுகள்லாம் செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு பட்டியலிட்டாருங்க எடப்பாடி பழனிசாமி. அடா மோடி இடத்துல தான் இவங்க வந்து போட்டோ எடுத்துக்கிட்டாங்கன்னு கிடையாதுங்க. அடுத்தது ஜாஃபர் சாதிக்கு பாருங்க, போதைப் பொருள் இவன் வித்ததுனால ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறான். இவன் கட்சியில் இருந்திருக்கான் மூணு வருஷம், இவனுக்கும் திமுகவுக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஜாஃபர் ஷேட்டுடன் இருக்கின்ற போட்டோவையும் சேர்த்தே காட்டிட்டார். போதைப் பொருளுடன் போதைப் பொருள் விற்கின்றவனுடன் திமுகவுக்கு என்னையா தொடர்பு, ஏன் போட்டோ எடுத்துக்கிட்டீங்க, அதற்கான விளக்கங்களை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ காங்கிரசுடன் கூட்டணி வச்சிருக்காங்க, எமர்ஜென்சியில் உள்ள தூக்கி போட்டான்னு சொன்னாங்க. இலங்கை வாழ் தமிழர்களை கொன்று குவிக்கின்ற போது கூடா நட்பு கேடாய் முடியுதுன்னு சொன்னாங்க. அதனுடன் எதுக்கையா கூட்டம், யார் ஏன் மானம் கட்டுவேன், எதுக்காக அப்படின்னு சொன்னாரு. அதோட வெளியில திமுக காரங்க ஒட்டுமொத்தமாக என்ன பேசணும் கேட்டீங்கன்னா, மோடி வரட்டும் தொலைச்சிடறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கனிமொழி அக்காலாம் வந்து பாத்தியா, ஒரு நாட்டின் பிரதமர் விமானத்திலே வந்து ஹெலிகாப்டரை இறங்கி மீண்டும் ஹெலிகாப்டரில் ஏறி விமானத்திலே டெல்லிக்கு போனார் பாருங்க. தமிழகத்தில் காலே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு நாங்கள் தடுத்து நிறுத்திருக்கோம். ஒரு பிரதமர் தமிழகத்தில் திமுகவை கண்டுதான் பயப்படுகின்றார் அப்படின்லாம் நம்ம கனிமொழி அக்கா பேசினாங்க.
அதுவும் மோடி அவர்கள் கூட இருக்கின்ற போது கிடையாது, தனியே இருக்கின்ற போது அப்படி பேசுவாங்க. ஆனால் மோடியுடன் இருக்கின்ற போது வெள்ளை கொடைய கையில் பிடிப்பாங்கப்பா. எப்படி வடிவேல் அவர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாம் புலிகேசி திரைப்படத்தில் படையெடுத்துக்கொண்டு அரசர் வருகின்ற போது வெள்ளை கொடியை காட்டுவாரோ, அதே மாதிரி ஆட்சியில் இருக்கின்ற போது வெள்ளை கொடி, எதிர்கட்சியாக இருக்கின்ற போது கோ பேக் மோடியா. உங்களுடைய தைரியத்தை வேற எங்கன்னா போய் சொல்லுங்கப்பா. பாடி ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்டம் வீக்கு அப்படின்னு சொல்லிட்டு செமையாக கலாய்த்தாருங்க நேற்று தேர்தல் பரப்புரை கூட்டத்தில். உண்மையாகவே நேற்று கலகலப்பாக தான் இருந்தது. அதனையும் தாண்டி இவங்க ரொம்ப நேர்மையானவங்க சொல்கிறாங்களே, கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி அடிச்சதாக மறும் புள்ளையும் புள்ளையும் நிதியமைச்சர் சொன்னார். அதை பற்றி வெளியே பேசு. இல்லை தேர்தல் பத்திரத்தின் மூலமாக அறுநூத்தி முப்பத்தாறு கோடி ரூபாய் வாங்கியிருக்கையா, மார்டின் கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஐநூத்தி ஒன்பது கோடி வாங்கியிருக்கையா. இவ்வளோ கோடிகளை நீ தேர்தல் பத்திரத்தின் மூலமாக வாங்கியிருப்பதனால நீ அவங்களுக்கு எதுவும் சலுகை காட்டியிருக்க மாட்டேன்னு நினைக்கிற. அதனால நீங்க யோகிய சிகாமணியும் கிடையாது, நான் தப்பு செஞ்சோம்னு கிடையாது. அதனால் கடந்த கால வரலாறை பார்த்து பேசு, நான் ஒன்றும் உதவாக்கரை கிடையாது என்று சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி உஷ்ணமாயிட்டாரு. அப்புறம் திமுக வந்து கடந்த காலங்களில் நம்ம தமிழக மீனவர்களுக்கு எதிராக, இலங்கை வாழ் தமிழர்களுக்கு எதிராக கச்சத்தீவை கொடுத்ததா இருந்தாலும் சரி, காவிரியில் உரிமையை விட்டு கொடுத்ததா இருந்தாலும் சரி, முல்லை பெரியார் பிரச்சனையில் அமைதி காத்ததா இருந்தாலும் சரி, திமுக தமிழக உரிமைகளை ஒட்டுமொத்தமாக விட்டு கொடுத்திருக்கிறது. அதனால மீண்டும் அதிமுகவுக்கு வாக்களித்தால்தான் உரிமையை நம்மளால் மீட்க முடியும் அப்படின்றது எடப்பாடியுடைய வாதம். நேற்று பல விஷயங்களை சுவாரஸ்யமாக எடப்பாடி பழனிசாமி பேசினார். எல்லாவற்றையும் இங்கே பேச முடியாது. அதனால் கள்ள கூட்டணி யாருடன் யார் வச்சிருப்பது, மோடியுடன் அதிகமான நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஸ்டாலின் ஐயாவா உதயநிதி ஸ்டாலினா? ஏன்னா எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் கூட அதிகப்படியான நலத்திட்டங்களை திறந்து வைப்பதற்காக மோடி அவர்கள் வரல. அதே மாதிரி எங்கள் மாநிலத்தில் நிறைய நலத்திட்டங்கள் இருக்குதுப்பா, வந்து திறந்து வை என்று சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நேரடியாக போய் கோரிக்கை வைக்கல. மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எதிரி என்றால், இந்த இனத்துக்கான எதிரி என்றால், தமிழகத்துக்கான எதிரி என்றால், தமிழகத்தை நேசிக்கவில்லை என்றால் மோடி அவர்களை எதற்காக போய் கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிக்கெல்லாம் அழைச்சிங்க? இல்லை திருச்சியில் இருக்கிற விமான நிலைய விரிவாக்கத்துக்கு ஏன் போய் அழைச்சிங்க? ஏன் அவங்களுடன் கலந்து கொண்டீங்க? ஸோ ஆக மொத்தத்தில் மோடி என்றால் இவங்களுக்கு பயம். நெருக்கத்தில் இருக்கின்ற போது, எட்டு இருக்கும்போது மோடியை திட்டுவாங்க. அரசியல் களத்தில் சிறுபான்மையர் வாக்கை வாங்க வேண்டும் என்பதற்காக அதிமுகவும் திமுகவும் அங்கங்கே போட்டோ யுத்தத்தை காட்டுறாங்க. பாஜக கூட நாங்கள் கள்ள கூட்டணியிலே கிடையாது, வெளியே வந்துட்டோம் என்பது எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம். சிறுபான்மையர்களை எங்களை நம்பலாம்ன்றது அவங்களுடைய எண்ணம். இல்லை திமுக தான் வந்து ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக மறைமுகமாக பாஜக கூட்டணியில் இருக்குது அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. சிறுபான்மையர்கள் யாரை நம்ப போகிறாங்க என்பதை பொறுத்து தான் பார்க்கணும். அதற்காக தான் இந்த யுத்தமே.
இப்போது சசிகலா காலில் விழுந்தது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ல போகிறாரு, ஃபோட்டோ வேற காட்டிட்டார் உதயநிதி அண்ணா. மொத்தத்தில் அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவுட் ஆகிடுமோ என்று நினைச்ச அதிமுக தொண்டர்களுக்கு லைம்லைட்டில் வந்துட்டியா, அதிமுகவை தவிர்த்து விட்டு இங்கே அரசியலே பண்ண முடியாதியா அப்படின்னு நிலையை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி இருக்கின்றார். நான் கூட சோட போயிடுவாரன்னு நினச்சேன். இல்லை எடப்பாடி பழனிசாமி உதவாக்கரையா, இல்லை முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் உதவாக்கரையா? உங்கள் கருத்து சொல்லுங்கள்.